நம்மளுடைய தினசரி வாழ்வை துவக்கி வைக்கக்கூடிய பானமான தேநீர் மனிதர்களோட அடிப்படை தேவைகள்ல ஒன்றா மாறிடுச்சு. அப்படிப்பட்ட தேநீர் தயாரிப்புக்கு அடிப்படையான தேயிலைகள் மலை பிரதேசங்கள்ல பயிரிடப்பட்டு அங்க இருக்கக்கூடிய மக்களால அறுவடை செய்யப்பட்டு பின்னாடி டீத்தூளா தயாரிக்கப்பட்டு விற்பனை செய்யப்படுது அப்படின்னு நமக்கு நல்லா தெரியும். எல்லா நாட்களிலும் எல்லா பருவங்களிலும் விளையக்கூடிய தேயிலைகள் தான் வருடம் முழுவதுமே நமக்கு தேநீர் தயாரிக்க பயன்படுது அப்படின்னு நாம நினைச்சிட்டு இருக்கோம். அது ஒரு வகையில உண்மைதான் அப்படின்னாலும் நமக்கு தெரியாத சில ஸ்பெஷல் தேயிலை ரகங்கள் இருக்கதாங்க செய்யுது. அதுல ஒண்ணுதான் இந்த சில்வர் டிப்ஸ் imperial tea. யாராவது இந்த தேயிலையை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதை பத்தி தெரிந்திராத நபர்களுக்கு இந்த செய்தி வியப்பூட்டக்கூடியதா இருக்கும். ஆமாங்க, இந்த டீ பெரும்பாலும் டார்ஜிலிங் டீ அப்படின்னு அறியப்படுது. வெஸ்ட் பெங்கால்ல இருக்கக்கூடிய டார்ஜிலிங் மாவட்டத்தில இருந்து சுமார் முப்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது மகாய்பரி டீ எஸ்டேட். இந்தியாவினுடைய பழமையான வரலாற்றை கொண்ட டீ எஸ்டேட்கள்ல இதுவும் ஒன்று. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த மகாய்பரி டீ எஸ்டேட்ல விளையக்கூடிய ஒரு வகை தேயிலை தான் இந்த சில்வர் டிப்ஸ் imperial tea. இந்த தேயிலையை மற்ற தேயிலையை போல பறிக்க முடியாது. ஏன்னா இந்த தேயிலை செடிகளில் இருந்து தேயிலை பறிப்பதற்கு சரியான சீதோசன நிலை தேவையா. பகல் நேரத்திலோ அப்படி இல்லைன்னா வெயில் நேரத்திலோ இந்த தேயிலைகளை பறிக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா வெயில் நேரத்தில் பறிச்சா இந்த வகை தேயிலையில இருந்து சுவையான தேநீர் கிடைக்காதான். இதனால இரவு நேரங்கள்ல குறிப்பா பௌர்ணமி நாட்கள்ல மட்டும்தான் சில்வர் டிப்ஸ் imperial tea தேயிலை அறுவடை செய்யப்படுது. இந்த தேயிலையை பறிப்பதற்காகவே அந்த ஊர்ல சில அனுபவம் வாய்ந்த பூர்வ குடிகள் இருக்காங்க. அவங்கள வச்சு இந்த தேயிலை பறிக்கப்படுது. அதுவும் வருடத்துக்கு ஐம்பதுல இருந்து நூறு கிலோ வரை மட்டும்தான் அறுவடை செய்யறாங்களாம். இங்க பறிக்கப்படக்கூடிய தேயிலைகள் ஜப்பான், அமெரிக்கா போன்ற வளர்ந்த நாடுகள்ல பணக்கார நபர்களால வாங்கப்பட்டு தேநீரா சுவைக்கப்படுது.